இன்று உனக்காக நான் காத்திருக்கிறேன்.
ஆனந்தி உடுவை.
ஆனந்தி ஐயா, உண்மைதான் ஐயா. ஆனந்தின் மகத்துவம் எனக்கு அப்பொழுது புரியவில்லை. நான் இறக்கலாம் என்று நினைக்கும் போது என் மனைவி முகம் தேடுகிறது. இதைதான் உரைப்பார்கள், தொட்டு தாலி கட்டிய கணவனே கண் கண்ட தெய்வம் என்று பெண்கள் நினைக்கும் வரை என்னை போல் ஆண்கள் துரோகம் தான் செய்கிறார்கள். ஏழை மக வீட்டுக்குள்ளே கிளம்பி ஐயா வந்தவரே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, வாழ்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாதோ, பார்த்து புட்டா பார்த்து புட்டா என்ன பெத்த மனோ தாங்காதோ, கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து தூரத்தில் பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆனந்தி
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தான். வாலிபத்தின் கடனை தீர்க்க தாயார் என்ன தப்பு செய்தான்?
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்த, வாலிபத்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்ட.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தான். வாலிபத்தின் கடனை தீர்க்க தாயார் என்ன தப்பு செய்- நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கு கடனுக்காக இன்று நம்மை சுமக்கும். நாளை வாங்கு கடனுக்காக இன்று நம்மை சுமக்கும். ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்து பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
சிந்தாமணி கால நீ முன்னேறிதான் போடா. மாமாக்கு வந்தாச்சு ஓலக்கரை கடந்தாச்சு, மாமாக்கு வந்தாச்சு ஓலக்கரை கடந்தாச்சு, காலை நேர கழனி வளைஞ்சது. ஓய்
ஆனந்தி, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு பிள்ளை, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு வல்ல, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆனந்தி, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா, இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் யாரும் இது நம்பி இருப்பது மண்ணு காணாதே வருகமா.
அத்தா
ஆனந்தி, ஆனந்தி, உன் மேல உசுர வச்சு ஊரோடு பகைய வச்சு நானும் பிரிஞ்சே நானா பிரிஞ்சே.
அத்தா
ஆனந்தி,
அத்தா
உன் மேல உசுர வச்சு ஊரோடு பகைய வச்சு நானும் பிரிஞ்சே நானா பிரிஞ்சே. அண்ணாண்டா நிலவிருக்கு அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பிரிஞ்சே. பாய் போட்டா தூக்கம் வரல, உன் எண்ணம் விடல, நீ பக்கம் வரல. ஆநிலமும் கடலும் ஐகரையும் நிழலும் உன் நினப்பு மனசை விட்டு எங்கும் போகாது. ஊரு தூங்க ஊரா தூங்க நான் தூங்கலையே, நீரு தூங்க மீனும் தூங்க நெஞ்ச தூங்கலையே.
அத்தா
காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, இந்த போட்ட விளைஞ்ச பயிறு வீணா போயிடுமா. ஊரு தூங்க ஊரா தூங்க நான் தூங்கலையே, நீரு தூங்க மீனும் தூங்க தூங்கலையே.
அத்தா
நீதாயே தாகமி நானானே தெரிந்த பின்னே ஏனோ திரிஞ்சே உன்தான் திரிஞ்சே. ஆனந்தி,
அத்தா
நீதாயே காத்திருந்து நானாக சென்ற பின்னே ஏனோ கிளியே நூலா கிழித்தேன். உன்னோட அப்ப கணவர் அது தப்பு கணக்கும் அதை இப்ப எனக்கு மாமன் கிளியே நான் உறக்க செஞ்சேன். காத்து பட்டா கல்லும் கரையும் காதல் கரையாது. ஊருங்க ஊரா நானும் உங்களையே நீங்களும் உங்க ஊரும் கலையே. ஆனந்தி, என்னை மன்னித்து விடு ஆனந்தி, என்னை மன்னித்து விடு.
அத்தான், எதற்காக அத்தான்?
இந்த நிலையிலும் அத்தான் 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 என்று வருகிறாய் என்றால் நான் உன்னை தொட்டு தாலி கட்டி அந்த மாங்கல்யத்தின் மகத்துவம் தான். உன்னை போன்ற நல்லுள்ளம் படைத்த பெண்கள் இருக்கும் வரை என்னை போல ஆண்கள் தலைகணம் பிடித்து தான் ஆடுகிறார்கள். ஆனந்தி, நான் தவறு செய்துட்டேன் ஆனந்தி.
அத்தான், என்ன தவறு செய்தீங்க அத்தான்?
தொட்டு தாலி கட்டிய கணவன் என்றும் பாராமல் ஒரு நாளாவது உன்னுடன் நான் சரிவர குடும்பம் நடத்திருப்பேன். பொய்யுரைத்தே வாழ்ந்தேன், முத்தாரத்தை பறித்து சென்றேன், உன்னை ஏளனமாக பேசினேன், ஏசினேன். அவையெல்லாம் பொறுத்து கொண்டு இந்நிலையிலும் அத்தான் என்று அருகாமல் வந்து பற்றிக் கொள்கிறாயே. நீதானடி உண்மையான உண்மையான உலகம் போற்று உத்தமி என்றால் அது உன்னை தரடி சொல்ல வேண்டும். சத்தியோடு எப்படி காத்தாலோ சாவித்திரி என்ற சாவித்திரி உன் பெயர் கொடுக்கப்பட வேண்டும். என்னை மன்னித்து விடு ஆனந்தி.
வேண்டாம் அத்தான், அப்படிதான் கூறாதீங்க
உன் முகத்தை பார்க்க வேண்டும். பார்த்த மறுநொடியிலே என் உயிரை நான் மாய்த்துக் கொள்ள வேண்டும்.
அத்தான்.
ஆனந்தி, எவ்வளவுதான் உனக்கு நான் துரோகம் செய்தாலும் எனக்காக இவ்வளவு மனது இறக்கின்றாயே, என் மீது அவ்வளவு பாசம் ஆனந்தி,
உங்கள் மீது பாசமாக கடந்த அளவுக்கு பாசம் அதிகம்
அளவு கடந்த பாசமா. எந்த மன கோயில் சிலையாக மலர்ந்தாயம்மா, மலரோடு மலராக கலந்தாயம்மா. ஆனந்தி,
அத்தான்.
எந்த மன கோயில் சிலையாக மலர்ந்தாரம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாயம்மா. என்னை யார் என்று எண்ணி பார்க்கிறாய் நீ, யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் சேலை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த முயல். என்னை யார் என்று பார்க்கிறாய்.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, கருகாத மலர் மீண்டும் மலராதம்மா. என்றும் சிலையான என் தெய்வம் பேசாதம்மா, கருகாத மலர் மீண்டும் மலராதம்மா. கனவான கதை மீண்டும் தொடராதம்மா.
அன்றாட மலர்ந்து
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா. காற்றான அவன் வாழ்வை திரும்பாதம்மா. என்னை யார் என்று நீ பார்க்கிறாய்? யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்? நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா? பாடல் அவன் தந்தார் என்னை யார் என்று பார்க்கிறார்?
தங்கா ஆனந்தி.
அண்ணா
ஆமா, நீ இந்த பக்கம் ஓடி வர, நீ இந்த பக்கம் ஓடி வர. ராஜா, என்ன இது?
ஐயா.
அண்ணா, நாங்க இருவரும் ஒருவர் ஒருவர் மனதார விரும்புறோம் அண்ணா.
காதலா? செத்துருங்களா? காதலா? லவ் வந்து கவுதா?
ஆமா,
ஆமா அண்ணா.
ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லல.
நீங்க தான் அந்த மீனாவிடம் போய் சிக்கி கொண்டீங்க.
உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா?
இதெல்லாம் போய் சொல்லுவாங்க, உங்ககிட்ட போய் பெரிய மனுஷங்கிட்ட.
இல்ல, மீனா கிட்ட போறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. ராஜா, அது தவறு நடந்து போச்சு.
ஐயா
தவறை உணர்ந்து என் மனைவி கிட்ட நான் வந்து சேர்ந்துட்டேன். அது தவறு செய்வது மனிதர் குணம் என்றால் அது மன்னிப்பது கடவுள் குணம்.
சேர்ந்திருக்கீங்க. ஆமா.
அதனால என் மனைவியே நான் மன்னிச்சு ஏத்துக்கிட்டான்.
ஏ
இது இப்ப பாரு, உன் தங்கச்சிக்கு ஃபுல்லா இப்ப நாடகம் கோக்க போறேன், தாலி பிச்சு கோக்க போறேன். துட்டு இல்லாம இருக்கிறேன், பரவாயில்ல. எப்படின்னா லோன் போட்டு ஆ ஒண்ணும் இல்லை, ஒரு முப்பது லட்சம் கூட.
நான் கொடுக்குறேன்பா. எவ்வளவு வேணும்? முப்பது லட்சமா?
ஆ
ஒரு லட்சத்துக்கு
ஆ
முப்பத்தஞ்சாயிரம் வட்டி.
ஏய், அட பாய், ஒன்று வாரி வெயில போடா. என்னடா அநியாயத்தை வெட்டி விடுறீங்க?
என்னப்பா முப்பத்தஞ்சு லட்சம் கேக்குறிய?
டேய், எனக்கு நீ பணமே ஆ அடா டேய்ப்பா, நீங்க வட்டிக்கு துட்டே தரவேணாம்.
ஏய், நூத்தி முப்பது ரூபா வட்டி பையன். டேய், நூத்தி முப்பது ரூபா வட்டி.
எங்க ராஜா நல்லா உழைக்கிறாரு. அவர் ஊர் ஊரா போயிட்டு எங்கன்னா கரண்ட் கம்பி முறுக்கி ஒயர் விட்டு அவரெல்லாம் எலக்ட்ரிஷியன் வேலை பாக்குறாரு ராஜா. அவர்கிட்ட எனக்கு கொடுப்பாரு நைனா. சரி, எப்படியோ ஏன் எடுத்து பார்த்தாலும் என் தங்கைக்கு உன்னை போல ஒரு நல்ல கணவன் கிடைக்க மாட்டான்.
ஏ கிடைக்க மாட்டாங்க,
உனக்கும் ஏன் எடுத்து பார்த்தாலும் என் தங்கை போல நல்லுள்ளம் படைத்த ஒரு மனைவி கிடைக்க மாட்டான்.
கிடைக்காது.
ஆகையால பிரம்ம முகூர்த்தம் நல்ல நேரம் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் ஆலயத்துல உங்க இருவருக்கும் நான் திருமணம் செஞ்சு
அப்படியா?
வாழ்க வாழ்க.
வாழ்த்துக்கள்.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே, கலை மகனே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இருவரும் ஒன்றானதே, திருமகனே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம், ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். எப்படியோ சந்தோஷமா இந்த திருமணம் வந்து ஆயிரம் காலத்தை பயிறு, அந்த ஆயிரம் காலத்தை பயிரை நம்ம மென்மேலும் அதாவது அதிகப்படுத்தணும், டெவலப்மெண்ட் பண்ணணும்.
ஆமா,
சரியா? உங்கள் இருவருக்கும் ஹனிமூன் தான் உண்மைதான். ஹனிமூன் ரெண்டு பேருக்கும் ஊட்டியில புக் பண்ணிருக்கேன். இப்பதான் அட்வான்ஸா புக் பண்ணிட்டேன். எப்படி இந்த மாதிரி வேலை பண்ணுவேன்னு.
வெள்ளிக்கிழமை கிளம்புறான்.
ஆ, வெள்ளிக்கிழமை.
ஆமா, ஏ
சரி, வெள்ளிக்கிழமை கும்பிட்டு காலையிலே போங்க, ஊட்டிக்கு போங்க, நல்லா தங்கச்சி சுத்தி பாருங்க. சரியா? போயிட்டு சீக்கிரமா நாடகத்தை சேந்திரமா வந்து சேருங்க.
அப்படியா?
சரியா? அது மட்டும் இல்ல, நீங்க முதலிரவு தொடங்குவதற்கு முன்பாக கேடு கட்டமே நான் ஒழுத்து கட்டிட்டு சந்தோஷமா போய் வளவள ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓய்வு இருக்கணும். அப்படியாகட்டும்.
அப்படியே எங்களுக்கு ரூம் கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்க, வசதியா இருக்கும். புறப்படுங்க போலாம்.
வேடத்தை வைக்கணும் பின்னாலே, அது வெற்றி ரொம்ப கட்டணும் தன்னாலே. ஒரு பூவேடத்தை வைக்கணும் பின்னாலே, அது வெற்றி ரொம்ப கட்டணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான், மல்லிகை மச்சான், மச்சான் சேலம் மொத்தமும் முன்னாலே.
சரிடா சரிடா
சொல்லிக்கணும்.
சரிடா சரிடா.
மாமன் கைகளை தான் என் மனசில் உண்டாக முன்னாலே நான் முத்தாரத்தை கொடுக்கட்டுமா கொஞ்சம் இல்லை அடுப்புவே என்று தானே. நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன நீங்க முன்னாடி யாரும் வாய் தர மாட்டாங்க எவ்வளவு பேருங்க தூ முடிஞ்சு அப்படி பாருங்களாங்க.
நாடியே ஏய் அடியே சக்களத்து அடி ஓட்டு பள்ளிய பல்ல காண உனக்கு இருக்க ஹோட்டல் பார்த்து கொட்டி போடுவாங்க. அடி வாங்கி நான் எடுத்துன்னு போவாங்க. ஏடிய நான் மட்டும் உன்னை மறுபடியும் வாங்கப்பட்டேனா உன்னை நடத்துல உட்கார வச்சு உனக்கு கஞ்சி ஊத்திட்டு பண்ணிய. ஏடிய இந்த வயசுல இந்த ஆட்டாரியே அந்த வயசுல நீ எப்படி ஆடி இருப்ப ஆட்டத்தை உங்க அதே உள்ள கையில இருக்குது எடுத்து கூட நாலு கூட வாய்ப்பு அடி சகல் தேவை வாய்ப்பு. ஐயா ஐயா ஏய் ஐயோ இதே தெரியல லோப்படுது
ஏண்டி என்ன தெரியல உனக்கு?
தெரியலையே. ஏன்டா அறிவு வாடகை டாபர எங்கதான் போறீங்க?
ஏய் சொல்லுமா.
டேய் யாருடாவா என் வீட்டுக்கு ஆம்பளைங்க தான் வருவாங்க.
ஏய் தெரியல.
இதோ பொம்பளை புதுசா.
இது வெக்கி பாரு காசு.
ஏய் இவளை வச்சு நான் சம்பாரி பண்ற மாதிரி தூக்கி வச்சு.
அடி பாவி, எவ்வளோ ஒரு நல்ல நம்பர் உனக்கு.
ஆ ஏய் நீ யாரு என்ன இதுக்கு வந்திருக்கீங்க?
ஆனந்தபுரி நாட்டை ஆளக்கூடிய ஆனந்தனுடைய மனைவி ஆனந்தினி நான்.
அடியா சக்காலத்தி
யாருக்கு யாரு சக்காலத்திய?
நீதாண்டிய. ஏண்டி நீ வேலை வேலைக்கு வந்து சாதம் போட்டா அவன் ஏன்டி அவன் வீட்டு வேலை போறான்? நீ சரியில்லை என்கிட்ட வந்துட்டான்.
அவனை புடிச்சுன்னு வச்சிருக்கணும் பஸ். நான் அது உதைக்காத விட்டேன்.
எங்கடா வீட்டுக்கார எங்கடா போவான்?
என்னங்க வாங்க.
Hi. Hi, hello, how are you? Good morning. Nice to meet you. How do you do you?
How did you do?
Nice to meet you. Today very interesting day for me.
ஐயோ
Very good morning.
டாபரே
Very interesting day. How do you do you?
டேய் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்குங்களா? இந்த நல்ல காரணம் நீதாண்டி.
நல்லதானா நல்லதானா உடலும் உள்ளமும் நல்லதானா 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 உள்ளம் உடலும் நல்லதானா நடந்ததெல்லாம் மறந்தீமோ நடப்பதையே சொல்லுமோ. எனக்கு இல்ல அப்புறம் ரொம்ப செயல நல்லா இருக்கீங்க.
என்ன திமிரு இருந்தா
வாங்கல போய் வரல அப்படின்னா வாங்க அஞ்சு நிமிஷம் போய் வரல.
ஸ்டைலா இருக்கணுமா?
ஏரியா இருக்கா ஒரே மொத்தம்.
அப்ப வந்து ஒரே முத்தமா எது வேணா ஆயிரம் முத்துகள் தந்தாலும் என் மனைவி ஆனந்திக்கு தான்.
ஆ சி அவளும் மூச்சும் ஐயோ ஐயோ அது பாக்குதுங்க.
பாத்தியா? பாருமா,
அடி பாவி சண்டாளி, என்
ஏய் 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 இரு இது யாரு
கரண்ட்
என் அண்ணனோட வாழ்க்கை கேட்டு குட்டிச்சவராக்கி.
கரண்டும் போயிட்டு ஏய் இருடியா
ஓடு. ஆபீஸுக்கு போன் பண்ண
இல்ல என்ன அடிக்க வந்ததுக்கு இந்த கரண்ட் போறதுல. ஏய் அப்புறம் பாவடி புத்துக்க நாய்களே.
வச்சுக்காரா?
ஏய், யார பார்த்து பிச்சைக்காரன் நாயின்ற?
இல்ல புத்துல
நீ தாண்டி பிச்சைக்காரன் நாய்.
புத்துல பாம்புகளே வந்து எட்டி பாக்குது. எல்லாம் எட்டி பாக்குது வந்து இப்போ மொத்தம்.
பாரு, இதான் நாய். இங்க பாரு, ஒண்ணு இல்லடி.
அப்படி ஏய் ஏய் கரண்ட் ஆடி போற வீட்டு போலாம்.
டேய் டேய் ஏய் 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 டேய், என்ன திமிரு இருந்தா?
ஏய் வாடி அடி சக்காலத்தி.
டேய், அது என்ன மாமா உனக்கு இருக்கும்.
இதமா அடிக்கிறேன்.
ஏங்க கொடுக்குறாங்க?
ஐயோ, ஏய், என்னடா ஜம்ப் ஆகுது அப்படியே?
இதுக்கு இதுக்கு மேல அவரால முடியாது, இதுக்கு மேல அடிக்க முடியாது.
அப்படியே ஜம்ப் ஆகுதுடா.
கைட்டா
சரிடா, இரண்டு சாட்டை குறி வேட்டையாடி பார்ப்போம்.
ஏய் அம்பேல் அம்பேல் அம்பேல்.
அம்பேலா ஒண்ணு கேட்டு போல என் பங்காளி கிட்ட முதல்ல ஒரு மன்னிப்பு கேளு.
என்னடா அம்பேல் அம்பேல் அம்பேல்.
ஏய் நீ அடிச்சா மாமா கண்ணு தள்ளி போற. என் மாமா கண்ணு தண்ணி முட்டிக்கணும் முட்டிக்கணும் போற மாமா சொல்லுல.
ஏன் மூத்தாருங்களுக்கா?
ஆமா,
தாய்மார்கிட்ட ஒரு மன்னிப்பு கேளு, விட்டுறேன்.
யாருக்கிட்ட?
தாய்மார்கிட்ட
ஏய் அடி அடி. ஏய் அடி வாங்க முடியாங்க.
அடிக்கிறேன் உங்களை. ஏய், உன்னை அடிக்கிறேன்.
அச்சுல வாய் அட்ரா அட்ரா வாய்.
கொடிய காரியம் செய்தாரு எனக்கு, கொடிய காரியம் செய்தாலே எனக்கு கொடுப்பேன் தட்டாமல் தண்டனை உனக்கு. ஏன் பாவம் ஆபரேஷன் பண்ண உடம்பு, ஆகே ஆபரேஷன் பண்ண உடம்பு பட்டு தேயில் தீர்ந்து
டேய் டேய் டேய், உன்னால முடியல, உன் மச்சான் அடிக்கிட்டோம்.
மச்சான் ராஜா அடா
டேய் யார் அது? ஐயோ ஐயோ, இந்த மேட போய் எவ்வளவு முடிச்சுடா பையா.
எங்க மாப்பிள்ள வருதா?
அப்படியே கல்லு போயிட்டு ஆளை பாத்துடா.
ஏய், எங்க மாப்பிள்ள வருதாடி?
ஆடி தாசிய
யாரு?
ஆ
வேசிய சதிகார நாய, உன்னால தாண்டி இந்த நிலைமை.
ஏய் ஏய் இருடா டேய், இருடா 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 டேய்.
சீ நாய் சீ.
இந்த பையன் அவனை பார்த்துட்டு செம்மையா கருடா. ஆளு ஆயிட்டும் ஆளு.
செயின் கைட்டு கொடுத்துட்டு போனான்.
ஆ ஆ போலப்பா
டேய் பாக்குறியா? கொல்ல மாட்டாலும்
அதையும் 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 எத்தும் போடாது. அது என் செயின், அது ரெண்டரை சவரம். அது எங்க அம்மா தொடக்கு கட்டில அடிக்கும்.
ஆடா லக்காடி பையன்.
அதையும் எடுத்து திட்டும் போடாத.
மச்சான் பொண்ணை குத்து நானே சொல்ல அடிடா அடி.
ஆமா, ஏய் ஆடி இப்படி.
ஏய் அட்ரா டேய் அட்ரா டேய் அட்ரா டேய்.
ஏய் அடிச்சிச்சி நாயே, அடி சிறுகட்ட நாயே போடு. சீச்சி நாயே, சிறுகட்ட நாயே, போ போ நாயே, நீ பொறிக்கொண்ட நாயே. உள்ள ரெடி போடு.
ஆமா ஆமா ஆமா,
அவரோட தோல் கீழே வந்துட்டு பாருங்க.
போச்சு தோள புத்தா போச்சா?
ஒழுங்கா தரணும்.
இல்ல உள்ளதான் இருக்கு.
தரடா.
உள்ளதான் இருக்கு.
ஏய் சரா சரா
அடியே என் ஜக்கால்த்திய,
ஐயோ வட்டாடி அம்மா ராசாத்தி அடிப்படி லோப்ரே.
ஏன்டியே எவ்வளோ நாள் ஆசை, ரொம்ப
சரா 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 போடுமா.
என்னாச்சா?
நாள் கழிச்சு நீதான்
போடு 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 வயிறு போடு. பாத்திரி. ஐயோ, என் முன்னாடி அடிக்கிற அடி வலிக்கு வலிக்காது புரியுதுடா. ஐயோ ஐயோ ஐயோ.
அவங்கள அடிக்கிற நீ
ஏய்
அடிச்ச
ஐயோ, இவங்களெல்லாம் அடிச்சா உங்க கைதா புண்ணாவும்.
ஏய் ஏய் இருடா. சரியா? டேய் அதெல்லாம் போட்டா மதுரை யாரு?
வெளியே இருக்குது பாரு.
யாரு?
என்னுடைய நாத்தனார்.
நான் தான் பைப்பு.
ஏய், உன்னெல்லாம் சும்மா விட்டு வச்சுக்கா, என் குடும்பம் போன மாதிரி பல பேர் குடும்பம் போயிடும்.
ஏய் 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 அடிக்கிற பையன் வயசு ஆகுறாங்க
அடிக்க வேணாமா? ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன்.
மாமா. என்ன பண்றாங்க ஐயா?
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் மிருகமா. உடல் உடைக்க சொல்லு, அதில் பிழைக்க சொல்லு, பிறர் உரிமை பொருள்களை சொல்லுவான்.
சுத்த மாட்டேன் லாய்க்கு
ஏய், ஏய்.
கீழே தள்ளியே விட்டா.
சொல்லிவிட்ட வெற்றி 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 சொல்லிவிட்டான்.
இவளை எப்படியே விட்டாலாம் படம் ஓடாது.
ஆ ஆ
நல்லா அடிச்சு உள்ள இறங்குனா தான்.
ஆ வர்றா. ஆ ஆ ஆ ஆ முடிவு தோலு.
ஏந்து வா நீ கூட. வா வா, ஏந்து வா, ஏந்து வா.
அடியா மானகடா ஜகாத்தியா. ஐயா ஐயா
நீ போகும்போது அதான் காசு தரணும்.
ஆனந்தா என்ன மன்னிச்சிடப்பா, என்ன மன்னிச்சிடு. தயவு செய்து மாலை போட்டுனா உன்னை வெட்டி போய் போடுறாங்க.
அதாவது அட்வான்ஸ் மாலை யாரு போட மாட்டாங்க.
நோ
முதல்ல இங்க போடலாம் ஒரு மாலை.
ஆனந்தா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
மனுஷன் அதாவது பரவாயில்ல. அடுத்த பிறவி ஒன்று இருந்தா நீ எனக்கு பாத்து அடுத்த பிறவில நீ எனக்கு தங்கச்சியா பிறந்துரு.
ஏய்.
சத்தியம் முடியாது.
ஏன்?
அது மட்டும் முடியாது. என்னைக்கு நீ உனக்கு அப்பாட்டி தான் நான்.
ஐயோ
இந்த மாதிரி சாகல.
பாரு உங்க வீட்டுக்காரன்
டே டாபரே, டே பாடிசு போட பையன் அப்படி அப்பறாங்க வந்துட்டான் சொல்றதுக்கு. எங்க இறக்கணும்? இறக்க மாட்டேதான் கொஞ்சம் வாயா.
டேய் ஏடா சுத்துறாதிலே சுத்திக்கிறா.
என்ன பண்றது பாப்பா? ஆ
எனக்கு என்ன மனதால மன்னிச்சிருங்க.
ஆ மன்னிச்சிருப்பா.
என் கணவர் பேச்சு கேட்டு நான் செய்ய தவறு செய்து விட்டு என்னை போல தவறு நாட்டு மக்களை யாருமே செய்யாதீங்கம்மா.
ஆ
நம்ம வாழ பிறந்தவங்க சாகா பிறங்களே. என் லக்காடி ஆண்டியா வச்சு கேட்டுதான் எனக்கு இந்த நிலைமை குத்திட்டாங்க. எனக்கு ஒரே குத்தா.
அப்கோர்ஸ். ஆ
இந்த பையன் டேய் சுத்துது போடா இது.
ஆ ஆ
டேய் சுத்துற கூட பையன் ஆகாச.
சரி சரி.
ஏண்டா?